வணக்கம் ரசிகர்களே. இது நம்ம இப்போ பார்த்துக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பணம் வந்து பூமியில் போட்டு இது வந்து அப்படியே எடுக்கிறாங்க பாருங்கள்.
யாருக்குமே தெரியாது.
இது வந்து நான் வீடியோ எடுத்து அப்புறமா போடுவேன் பாருங்கள். இந்த பில்டிங்கு பூமி வந்து எடுத்து போட்டு
ஐயா சின்னது ஐயா அதெல்லாம்.
இதுதானே அருமையாக இருக்கும் கிழங்கு.
ஏ கரெக்டாக தெரிதா பாடுறா, இப்படியா இப்படிவா.
இதுதான் நல்லா ஊறிக்கிட்டு
ஆ,
இது மாதிரி ஆகணும். ஊறி கட் பண்ணி போட்டாங்க.
அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
இது பூமியில் ஃபஸ்ட்டு என்ன போடுவீங்க? இது வரும் எப்படி வரும்? எதை எடுத்து இது பண்ணுவீங்க?
இந்த ஒரு கொட்டை
பனங்க பழுத்து போகணும், பழங்க பனங்க எட்டு போடணும்.
ஆ ஆ ஆஹா.
அதெல்லாம் விடு,
வாசல் ஒரு ரெண்டு கிலோ பாப்பா.
இது இருக்கிறது அவள் தானா?
அவ்வளோதான்.
ஐம்பது நாள் நோண்டினேன்.
ஒன்றா கீழே.
ஆஹா. இந்த மண்ணுக்கு நல்லா வருமா?
இது எப்படி போ போடாது நான் அதை போட்டதுன்னா சரியான கிழங்கு இருக்கும்.
ஆ. ஓஹோ. இது எடுத்துட்டாங்க உள்ளேருந்து உள்ளேருந்து எடுத்து இப்போது அதே மண்ணை தள்ளி வச்சிடுறாங்க. இது மறுபடியும் அடுத்த வருஷத்துக்கு இதை பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த இந்த கேணியிலேருந்து என்ன பயிர் பயிர் வச்சுருக்காங்க?
நெல்.
ஓஹோ.
இதுல இருந்து அரிசி தயாரிக்கிறாங்க.
ரசிகர்களே இங்கே பாருங்கள், இது வந்து கழனி, அதை காடு சொல்லுவாங்க இல்லையா? இதில் வந்து நெல் பயிர் வச்சுருக்காங்க. இப்போல்லாம் நிறைய வருங்க, விவசாயம் வந்து நிறைய அழிஞ்சிக்கிட்டே வருது. ஆனால் இந்த ஊர்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாக அப்படியே இந்த வெறப்பு சுற்றி வெறப்பு மேலே வந்து தென்னை மரம் வைக்கணும். தென்னை மரம் பனை மரம் வைக்கணும். அப்போ தான் வந்து மண் அரிக்காது இருக்கும். இது ஃபுல்லாக பாருங்கள், தென்னை மரம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் வைக்கணும். இது ஃபுல்லாக நெல். இந்த பக்கம் மலைப்பகுதி ஃபுல்லாக மலைங்க இருக்குது. உங்களுக்காக வழக்கொண்டு இருப்பது உங்கள் குமரவேல். பயனுள்ள தகவலை தெரிஞ்சு கொள்வோம் ரசிகர்களே சொல்லிட்டு நம்ம வந்து இப்போது இதெல்லாம் நம்ம எடுக்கிறோம். ஏய் ஏய் போக முடியுமாங்க இது மேலே? தேவா இது நடந்து போக முடியுமாங்க மேலே?
ஆ
உள்ளே தண்ணி இருக்குமா இருக்குமா?
ஆஹா, வேலை புரியுதுவா?
ஆ போ மேலே, நீ ஃபஸ்ட் ஏறு. உங்களுக்காக காட்டுறதுக்காக நாங்கள் வந்து இப்போது வரப்பு மலை ஏறி போகிறோம் மக்களே. ம்
ம்
வழுக்கு உள்ளே வந்துட்டு போண்டா.
கீழே
ஆ கீழே சேறு இருக்குமான்னு கேட்டேன்.
கீழே
இருக்குதா? பேண்ட் நாஸ்தா. மக்களே இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக விவசாயம் அப்படியே. இது வந்து நெல் வச்சுருக்காங்களாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பச்சை பசேன்னு நல்லா சூப்பராக உங்களுக்காக இது வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்க, நெல் குட்டி குட்டியாக வந்திருக்குது. ஆ பாருங்கள்,
போ.
பாரு என்னை என்னை அப்படியே கவர் பண்ணுன்னா இது இப்படி டச்சு கேமரா இது பண்ணாத. போ, நல்லா தள்ளி தள்ளி போ.
ம்
தெரியுதா எனக்கு நல்லா தெரியுதா?
ஆ
ஓகே ஓகே. அனைவருக்கும் வணக்கம். இப்போ இருக்க விவசாய நேரத்தில் இப்போ வந்து நிறைய விவசாயம்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு வருது. ஆனால் அப்படி இருக்கும்போது இங்கே பாருங்கள், இங்கே வந்து பயிர் விட்டுருக்காங்க. இது வந்து அணைக்கட்டு சைடு வந்து கீக்கொத்தூருன்ற ஊர் இது. வேலூர் பக்கத்தில் அணைக்கட்டு இருக்குது. அங்கே வந்து கீக்கொத்தூர், ஒடுக்கத்தூர் இந்த ரூட்டில் வந்து இங்கே வந்து இது வந்து கீக்கொத்தூர். இங்கே வந்து எங்கள் தங்கச்சியை கொடுத்துருக்கேன். இன்றைக்கி தான் வந்தேன், ஊருக்கு வந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். அது முன்னே நிறைய வருவேன். அப்போல்லாம் வந்து நம்ம சேனல் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது நம்ம இப்போ பயிர் விட்ருக்கோம். அப்போல்லாம் வந்து காலியாக இருக்கும். கரும்பு வைப்பாங்க இங்கே, கரும்பு, பனங்கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து கேழ்வரகு, அதுக்கப்புறம் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் வந்து இது அரிசி. இது இது என்ன அரிசின்னு தெரில. இது என்ன நெல்லுவா தெரியுமா உனக்கு?
வேகனூர்.
இது என்ன இல்லை வழுக்குன்னு தெரியுது. என்ன நெல் இது? இது பேர் தெரியுமா உனக்கு?
ம்
இது நெல் பேர் என்னப்பா? மதிபித்தா நெல். நல்லா அரிசியாங்க இது. இது நல்லா பயிராங்க இது. பார்த்துக்குங்க எப்படி
மூஞ்சி தான் கொஞ்சம் சரியா தெரியல,
மூஞ்சி நல்லா தெரியலையா?
கருப்பாக.
அது வெளிச்சத்துக்கு அப்படி தான் இருக்கும். இப்போ இப்போ தெரியுதா நல்லா?
ம் கருப்பாக தான் இருக்குது மூஞ்சி.
பரவாயில்ல, விடு, தெரிஞ்சு போகுது. ஆள் மூஞ்சி தெரியுது இல்லை, கருப்பாக இருந்தால் மூஞ்சி போகுது. இல்லை அது அப்படி போயிடு, போ அந்த பக்கம் போ. அப்படின்னு என்ன கவர் பண்ணு,
ஆ இப்போ நான் தெரியலை.
ஓகேவா?
ம்
நம்ம வந்து இப்போது உங்களுக்காக காட்டுறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த பக்கம் இப்படி காட்டு, இப்படி எப்படி இந்த ஃபுல்லாக இப்படி காட்டு.
ம்
என்னையும் அவர் கவர் ஆகணும் அப்படியே. அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக எல்லாமே நெல் தானா?
ஆ
சூப்பர். ஓகே, நன்றி நண்பர்களே. இப்போ அடுத்து இன்னும் மேலும் மீதி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அது தம்பி பிடிக்கிற சின்ன குழந்தை, அதனால் அது கொஞ்சம் இதுவாகுது.
பாருங்க, இது ஃபுல்லாக மலை, ஃபுல்லாக மலை, சுற்றி மலை தான் இது. பாருங்கள், இந்த ஊரில் ஒரு சிறப்பு என்னென்னா, இவ்வளோ இருக்குது இந்த ஊரில் வந்து கொசுவே கிடையாதுங்க, கிடைக்காது இல்லைங்க, சுத்தமாக கொசுவே கிடைக்காது. நைட்டில் வெளியவே அப்படியே படுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும் அப்படியே அருமையாக. ஓகே, நன்றி மக்களே.